என்ன தொதல் கிண்டுறது பெரிய வேலை தெரியுமா? அதுவும் அந்த நோமலாக ஆரம்பத்தில் கிண்டலாம், அந்த அடி கடைசி முடிவில் கிண்டி எடுக்கிறது தான்.
பிடிக்காம இருக்கும். ஆனால் சட்டினாக்கா
ஓ சட்டியை நீங்கள்
குறி வச்சா தப்பா எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சு தான் அடுத்த அலுவல். இஞ்சால போட்ட தேங்காய் மற்ற சருமி இஞ்சால வந்து போச்செல்லாம் மல்லி போட்டிருக்குது. அப்போ உண்மையிலேயே எங்களை விட்டு மரத்து தேங்காய் வந்து சட்டப்படி தேங்காய், சும்மா நல்ல பெரிய அடப்பமான தேங்காய் நல்லா இருக்கு.
பல்
தரமாக தான் இருக்கு
சட்டியெல்லாம் காட்டுறார் கையா.
உண்மையிலேயே. இந்த தேங்காயில வித்தியாசம் தெரியுதோ?
என்ன
கலக்கி இதே தூக்கி வச்சு கொண்டு சும்மா
இவ்வளோதாங்க உரிக்கணுமே. அதுக்கு
இனி உரிச்சு
கம்பி ஆடுறாங்க.
கம்பி மாடு கையும் நடங்கு கிட்டு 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 உரிச்சு.
எங்கடா உள்ள கல்லர் எல்லாம் வராயினா.
ஏன் என்ன கடை கெடுத்துன்னு வராங்க. இது ஒன்றே வந்து ஏழாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கிட்ட பேரும் ஒரு கப் இரும்புக்காரனுக்கு கொடுத்தா அவ்வளோ அறுபது ரூபாய்க்கு தான் எடுப்பான்.
ஒன்று ஏழாயிரமா?
ஒன்று ஏழாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கிட்ட வரும். சொல்லி போட்டு கலக்கு வந்துடுவாங்க.
ஆமாம்.
இது பானில்ல தலைகடி
வந்து உண்மைதான், இது தலகாணி தான். பானும் இடித்த சம்பலும். ஆனால் உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சுமன்.
இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா எங்கள் வீட்டில் தான். இப்போ வந்து நான்.
நேற்றைய தினம் வந்து மோனிகா பிளாக்ல வந்து நாங்கள் வீடியோ போடலை. காரணம் என்று சொன்னால் எனக்கு வந்து வேலையாக இருந்தது. மோனிகா வந்து டியூஷன். ஓகே, அதனடியால் நான் வந்து வீடியோ போடலை. நேற்றைய தினம் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து கராச்சியில் வந்து வேலை வந்திருந்தது. அதாவது வந்து மிஸ்டர் சுமன் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அதே மாதிரி இன்றைக்கு காலையில் விடிஞ்சிட்டுது. இன்றைக்கு வந்து உண்மையிலேயே வந்து வீட்டை நிறைய வேலை இருக்குது. அதாவது வந்து சர்மிக்கு வந்து ஒரு சாப்பாட்டு ஆர்டர் வந்து வந்திருக்குது. ரெண்டு மூணு சாப்பாடு வந்து செய்து வெளியில் அனுப்பி விடணும். அதாச்சும் வந்து இது வந்து வெளிநாட்டுக்கு இல்லை, இது வந்து அனுராதபுரம் அனுப்பி விட வேணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சிங்கள அது சிங்கள ஏரியா, சிங்கள ஏரியாவில் இருந்து தான் ஒரு அக்கா எடுத்து கதைச்சவா. அவாக்கே கொஞ்சம் தமிழில் அரையும் குறையுமா தான் நான் ஓரளவு கதைச்சிருந்தவா. இப்படி தங்களுக்கு வந்து உங்கள் தே தட்டவடையும் தொதலும் மற்றது என்ன சொன்னவா, உளுத்தம்மா உளுத்தம்மா உளுத்தம்மாவும் தேவை என்று சொல்லி அப்போ அதை ஓமன்னு சொல்லியிருந்தாங்க.
உளுத்தம்
அப்போ பதினடியால் வந்து உண்மையிலேயே இப்போ தேங்காய் வந்து வெளியில் சரியான விலை, இப்போ நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா ரெண்டு போகுது. அப்போ அதில் வந்து வாங்கி நாங்கள் அதை செய்து கொடுக்குறதா இருந்தால் அது நட்டமாக இருக்கும். அப்போ அதனடியால் இங்கே எங்களோட வீட்டில் இருக்கிற தேங்காய் வந்து உண்மையிலேயே நல்ல தேங்காய். அப்போ தொதல் செய்கிறேன்னா என்ன என்ன மாதிரி தேங்காய் நல்லதாக இருக்கணும் என்ன
நல்லா இதாக இருக்கும், நல்லா காஞ்ச தேங்காய். அப்போ தான் பால் வரும், தேங்காய் பால் வரும்.
பால். அப்போ உண்மையிலேயே எங்களை வீட்டு மரத்து தேங்காய் வந்து சட்டப்படி தேங்காய், சும்மா நல்ல பெரிய அடப்பமான தேங்காய் நல்லா இருக்கு. அப்போ நான் சில வேளையில் உண்மையிலேயே
ஒரு ஒரு ரேத்தட்டு, ஒரு பெரிய ரேத்தட்டுக்கண்ட ஒரு பத்து தேங்காய் என்னாலும் வேணும்.
அப்போ சில நேரங்களில் தேங்காய் பிடுங்கினா ரெண்டு மூணு மரம் தான் நிற்கிது. அதில் ஒரு கொஞ்சம் தேங்காயில் நாங்கள் வந்து உண்மையிலேயே விற்கிறோம். நாங்கள் விற்றா சில வேளையில் இப்படி பான் செலவுகளுக்கு அதில் எடுத்துக்கொள்ளலாம். என்ன காலமை சாப்பாடுகள் அது இதுகளுக்கு. இப்போ இன்றைய கூடி ஒரு தேங்காய் விழுந்துருந்துச்சுது. அப்போ அதில் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சம்பல், இந்த சம்பளை பார்க்கத்தான் ஞாபகம் வருது. அந்த எங்களோட வீட்டை வந்து அந்த வெள்ளைக்கார அங்கிள்
சம்பளம் உண்டு உண்டா என்ன என்ன போட்டிருக்கண்டு பார்த்து அப்படி
ஒவ்வொன்றா ஒன்றா பிரித்து பார்த்தேன். சம்பல் வெங்காயம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டு இருந்தவர். சம்பல் நல்லா பிடிச்சிருக்குன்றது மாதிரி.
அப்பவும் சம்பளம்.
ம் அப்பமும் சாம்பலும். அதே மாதிரி எங்களோட வீட்டு தேங்காயில் இந்த நல்ல செத்தல் தேங்காய், அப்போ அதை வந்து பிடுங்கி உரிச்சு கொடுக்க வேணும். அது மட்டும் இல்லை, போன கிழமை நாங்கள் கொண்டு போய் ஒரு கொஞ்சம் தேங்காய் யாருக்கு விற்று நாங்கள்னு பார்க்குறீங்க? ஒருத்தருக்கு முன்னைக்காதவங்க எங்களோட சகோதரங்களுக்கு தான் விற்றது. இப்போ வழியில் நூற்றி இப்போ திருப்பியும் கேட்டேன், நம்ம இப்போ பிடுங்கி கொடுக்கணும்.
அது திருப்பியும் கேட்டு இல்லை தேங்காய்.
இப்போ கடைக்கு போகிறதுக்கு தான் இப்போ நான் வெளுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ கடைக்கு போகிறதுக்குன்னு வெளுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அதனடியால் கராச்சியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இப்போ தேங்காயம் கொஞ்சம் பிடுங்கி வச்சுட்டு திருப்பி கடையில் போய் நின்று கொஞ்சம் வேலை வந்தால் செஞ்சுட்டு
இப்போ வே வேலை வேற டைம் கடை திறந்தா தான் வேலையும் வேறு என்ன. கடை பூட்டி இருந்தால் நினைப்பாங்க என்னடா கடை பூட்டி இருக்குதுன்னு சொல்லி போட்டு தங்கடை பாட்டில் போடுவாங்க.
ஓ
இப்போ வேலை வேற டைமில் கையை விடக்கூடாது தொழிலை.
பஸ்ஸில் இன்ஜின் கொண்டு வருவாங்க. கடை பூட்டி கிடக்கண்டா ஹெட்குளத்துக்கிட்ட வந்து கடையில் இன்ஜின் இறக்க போகிறோம்டா, கடை பூட்டி கிடக்கண்டு பஸ்ஸில் வந்து ஹெட்குளம் கராச்சியில் டிரைவர் இறக்க கடை பூட்டி கிடக்கணும் அடு அடு என்று சொல்ல அப்படியே வரத்துறைக்கு போயிடும். அப்போ நான் அதை போய் டக்குன்னு மறைச்சி அந்த இன்ஜின் வேலையை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்க வேணும். அதே வகையில் இங்கே இருந்து தேங்காயை பிடுங்கி அதை உரித்து அதையும் கொடுக்க வேணும். அப்
ஏ நம்ம சம்பளம்
இன்றைக்கே நீங்கள் தயார் செய்து தரணும், நாளைக்கு தொடர்கின்றோனும். நாங்கள் அந்த வாங்கின மிஷினில் திருவுவோம் வேணாம்.
கண்டிப்பாக. அப்போ அந்த வகையில் பார்த்துருப்பீங்க. ஓகே, அப்போ இதான் இன்றைக்கு வந்து எங்களுடைய சாப்பாடு. இதை இப்போ விடிஞ்ச சரி, அன்றைக்கு வந்து
இது பானில்ல தலைகடி
உண்மைதான், இது தலகாணி தான், பானும் இடித்த சம்பலும். ஆனால் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். கருவேப்பிலையில எல்லாம் போட்டு பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே.
பெருஞ்சீரகம் எல்லாம் வெங்காயம் உள்ளிய பொரிக்கணும்.
ஓ நல்ல, எனக்கு உண்மையிலேயே பிடிக்கும். மற்றது வந்து இப்போ சில பேர் நினைப்பீங்களே, இந்த இந்த பானை எல்லாம் வாங்கி சாப்பிட்ற நேரம் இது சாப்பாடை செய்து சாப்பிடலாம் தானே என்று சொல்லி எல்லா நாளும் என்றது இல்லை, ஒரு சில நேரங்களில் தான் நாங்கள் பானை வந்து வாங்க வேண்டியா இருக்கின்ற.
ஒரு சா
நாங்கள் பான் வாங்கலைண்டா யார் வாங்குறது யோசிக்க இல்லை வேணும் என்ன. அப்போ அதனடியால் பானை வாங்கி முதலாவது இப்போ தீத்தி
எங்கட பிள்ளைக்கு பன்னிசு வாங்கி கொடுத்தா சாப்பிடும்.
இப்போ வேறுங்க நான் தீத்தி விட போகிறேன் பாருங்க. அவன்ட்டு ஆ ஆ உனக்காக உனக்கு இந்த அம்மா தீத்தி விடுவா
இந்தியா புள்ள என்ன வாங்கி வச்சுக்கிறாண்டு வேறங்க ஓடி போய்.
மயிலோ. இப்போ என்ன செய்வேன் மோனிகா?
குடிக்கப்போ
ஆ சம்பள உப்பு எல்லாம் சட்டப்படி இருக்கா?
நல்லா இருக்கா?
ஓ கருவேப்பிலை எல்லாம் போட்டு மணியாக இருக்குது. சரி, அப்போ நாங்கள் இப்போ வந்து தேங்காய் விழுத்தி
தேங்காய் பிடுங்கி உரிச்சு தருவோம். என்னென்னு சொன்னால் அப்போ இப்போ பூ புடு போயிட்டு வந்து பிடுங்குங்கோ.
இப்போ உரிக்க நேரம் இல்லை
என்ன இப்போ கடைக்கு டைம் ஆகுது இல்லை?
இல்லை இல்லை தேங்காய் பிடுங்கி போட்டு போவோம்னு பார்க்குறோம்.
அப்போ
வந்து உரிப்போம் உண்டு ஒரு பிளான் பண்ண.
ஆ ஆனால் இப்போ தேங்காய் பிடுங்கைக்கெல்லாம் என்ன இதில் தென்னை மரத்தில் இருக்கிற கஞ்சல் எல்லாம் பில்லா கொட்ட போகுது உனக்கு. நேற்று தான் முத்த வெள்ளங்களையும் நான் கூட்டி விட்டேன்னா
பார்த்துட்டு
என்ன செய்கிறது, எல்லாத்தையும் செய்யத்தானே வேணும். உண்மையிலேயே விடிஞ்சா
அது தேங்குன்னு ரெண்டு மரத்தில் அது அந்த இடத்தையும் பற்றி கூட்டலாம்.
சும்மா இரு மோனிகா, விடிஞ்சா சொல்லி வேலை இல்லாத ஒரு வேலையாக இருக்குது மக்களுக்கு. ஒரு வீடியோ போடணும், யூடியூப் சேனல் செய்கிறது என்ற எல்லா ஒவ்வொரு விஷயங்களையும் விடிஞ்சா உண்மையிலேயே நேரமே இல்லை. அதுலேயும் வந்து ஒரு சில
ஆனால் உண்மையில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன சொல்லுங்க, அப்போ வேலை கடையில் வேலை மேலே எனக்கு நிறைய பேர் ஆதரவு தெரியும் தெரியுமா? ஒவ்வொருத்தரும் கால் பண்ணி ஒவ்வொரு சாப்பாடு ஓர்டர்களையும் தெரிவிக்க ஒரு சின்ன சின்ன இதுகளாண்டாலும் எனக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஆனால் நாளைக்கு தேங்காய் திருவி தர்றதும் தொதல் கிண்டுறதும் வேற. என்ன தொதல் கிண்டுறது பெரிய வேலை தெரியுமா? அதுவும் அந்த நோமலாக ஆரம்பத்தில் கிண்டலாம், அந்த அடி கடைசி முடிவில் கிண்டி எடுக்கிறது தான்.
பிடிக்காம விட்டுடும். ஆனால் சட்டினாக்கா
ஓய் சட்டியை நீங்கள்
அந்த சட்டி கொஞ்சம் வலிச்சு சாப்பிட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அதுக்கு அடி வர்றோம் நாங்கள் முந்தி என்ன.
ம் சரி, ஓகே மக்களே, சாப்பிட்டு சாப்பிட்டு கதைக்கலாம் கிடக்குது. வெளியில் போயிட்டு தேங்காயை பிடுங்கிட்டு இப்போ கடைக்கு போய் கொஞ்சம் நின்றுட்டு சில நேரங்களில் இப்படி தான் சில வேளை தான் மோனிகா பிளாக்குக்கு வீடியோ போடலாம்னு இருக்கிறது. பார்ப்போம் முயன்ற அளவு.
மற்றது உங்களுக்கு கொண்டு சொல்லுறேன்னா, உங்களுக்கு என்ன இப்போ சாப்பாடு ஐட்டத்தில் எது தேவையோ இல்லாட்டி சாப்பாடு செய்து கொடுக்கணும் என்னென்றாலும் எங்களோட தொடர்பு கொண்டால் அதை செய்து கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏண்டா அது எனக்கு ஒரு தொழிலாக இருக்குது. எனக்கு இன்றைக்கு நிறைய பேர் ஆதரவு தந்து கொண்டிருக்கேன்னா உண்மையில சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் இன்னும் ஆதரவு எதிர்பார்க்குறேன்.
மற்றது மற்றது என்னுடைய அந்த யூடியூப் பழைய யூடியூப்பில் வந்து வேலை செய்கிற நம்பர் வந்து வேலை செய்யாது. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த ஃபோன் டிஸ்பிளே போயிட்டுது.
நாங்கள் இப்போ நாங்கள் ஆட் பண்ணி விடுறோம் தானே நம்பர், எங்கட வீடியோவில் இப்போ புதுசாக போடுற வீடியோவில் ஆட் பண்ணி விடுறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களோட கதைச்சு கொள்ளலாம்.
கண்டிப்பாக ஓகே. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் என்ன நடக்க போகணும் பார்ப்போம். ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து என்னுடைய கராச்சிக்கு வந்துட்டு நேற்று தினம் வந்து ஃபுல் வேலை இருந்தது செய்தது. அதே மாதிரி இப்போ வந்து எல்லாம் வந்து அது கள்ளி கொட்டி இருக்கிறேன். காரணம் இந்த லைன் ஃபுல்லாக கிடக்கிறது எல்லாம் வந்து தேவையான பொருட்களை எடுத்துட்டு தேவையில்லாததில் இரும்புக்காரனுக்கு கொடுக்குறதுக்காக. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் நிறைய ஆணி விட்டு கிடக்கு. எல்லாமே வந்து வள்ளிரும்பு ஆணிகள் எல்லாம் வந்து முக்கியமான ஆணிகள் தான். ஆணியில் பாருங்க, இந்த எல்லாமே வந்து ஃபுல் வெள்ளிரும்பு ஆணி. அப்போ அதனடியால் இதில் ஒவ்வொன்றையும் வந்து ஃபுல்லாக எல்லாம் தெரிவு செய்து எடுக்க வேணும். இந்த ஒரு பட்டங்கள் நாங்கள் வந்து இது உடைஞ்சி போனால் வழியில் விலைக்கு வாங்க போகிறோம்னா நியாயமான காசு வரும். அப்போ அதனடியால் இதை ஒவ்வொன்றையுமே வந்து எடுத்து எடுத்து தெரிவு செய்து வைக்க வேணும். ஆணியில் இதுக்குள்ளே போட வேணும். அதே மாதிரி இந்த இது வந்து ஃபேனுக்கு வர கப், நேற்று நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபேனுக்கு வர கப்புகள் இது ஒன்றே வந்து ஏழாயிரம் எண்ணாயிரம் ரூபா கிட்டே வரும் ஒரு கப். இரும்புக்காரனுக்கு கொடுத்தா அவ்வளோ அறுபது ரூபாய்க்கு தான் எடுப்பான்.
ஒன்று ஏழாயிரமா?
ஒன்று ஏழாயிரம் எண்ணாயிரம் ரூபா கிட்ட வரும். சொல்லி போட்டு கலக்கு வந்துடுவாங்க.
ஆமாம்.
என்ன மேலே வேறு இருக்குங்க, மேலே வேறு உள்ள கம்பி அடிச்சு கிடக்கு. சரி சரி, அப்போ இன்றைய நாள் வேலை வந்து இதையெல்லாம் துப்புராகி கொண்டு மேலிடுங்க.
எல்லாமே வந்து துப்புரவாகி கொண்டு வீட்டை வந்து வீட்டை இருக்கிற வேலையில அவளை வந்து ஜாயிண்ட் ஆகி பார்ப்போம் என்ன மாதிரி. ஓகே, சரி, கடையில் நின்று நான் கடையில் நின்று பெருசாக வேலை இல்லை. நம்ம கடையில் வந்து அந்த எறும்புக்காரர் கொடுக்குறதுக்கு என்ன எல்லாம் சரியா இடைஞ்சல் கஞ்சலாக கிடக்குது. தைப்பிறந்து சொன்னாங்க, அப்புறம் வேலையில் வேறு. அப்போ சரியா இடைஞ்சலாக கிடக்கணும். அது இருக்கிறத கொஞ்சம் துப்புரவாக்கி போட்டு அப்படியே வந்து நான் எறும்புக்கார் வேலையில கொடுக்கல. அப்புறம் அப்படியே அப்படியே வச்சுட்டு வந்தது. சுற்றியான காற்று மழை வார மாதிரி இருந்துச்சுது. அப்போ வேலையெல்லாம் சுற்றியான அப்படி வானம் ஃபுல்லாக இருட்டிட்டுது. மழை வேற போகுது. அப்போ இப்போ பார்த்தா நின்றும் பிரியோசனம் இல்லை. ஏன்னா நாளைய நாள் வந்து சர்மிக்கு வந்து அந்த தேங்காய் உரிச்சு புடுங்கி உரிச்சு அது பிறகு நாளை திரும்பி வர கொடுக்க வேணும். அப்போ நின்றா பிழைச்சிடும். அப்போ ஓடோடி இங்கே வந்து தேங்காய் பிடுங்க வேணும். அப்போ அதுக்கு தான் இங்கே பாருங்க கொக்கோ சத்தம் வச்சிருக்கிறேன். இதால என்னென்னு பிடுங்கலாம்ன்றதை நினைப்பீங்க நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பா இதால பிடுங்க போறது இல்லை. இதுக்கு இனி நாங்கள் வந்து கொக்கத்தடிக்கு வந்து முந்தைய காலத்துல வந்து தடி தான் கட்டுவாங்க. தடி தடிகள் போட்டு தருவாங்க. இப்போ வந்து நவீன காலம் மாதிரி பைப்புல ஓட்டை ஓட்டு கிடக்கு. இப்போ இதுக்குள்ள இதுக்கு செவியாச்சு செவி போட்டு நீரை நாங்கள் வடிவா சுத்தி கட்ட வேணும். சுத்தி கட்டின வந்து அசையாது, இழுத்தாலும் அசையாது, மட்டையே இழுத்து வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு தென்னை அளவு உயரத்துல கிடக்குது கொக்கத்தடி. இது வெங்கடை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் தான் இதை வாங்கினேன் நான். அவசரத்துக்கு உடனே கேட்ட உடனே உடனே இல்லையா உடனே வந்து எடுத்து கொண்டு போங்கன்னு சொல்ற வேணும். நல்ல மனுஷர் உண்மையிலேயே உண்மையிலேயே மனுஷர்கள் அப்படி இருக்க உண்மையில ஒவ்வொருத்தருமே நல்லா அயலுக்குள்ள ஒற்றுமையா நல்ல ஒரு சந்தோஷமா உறவுகளாக இருக்க வேணும்னா இந்த விருப்பம். அப்படித்தான் நான் ஒவ்வொருத்தரையுமே நினைச்சு கொள்றது. சரி, அந்த வகையில சந்தோஷம். வந்து கட்டுன்னு புடியிட்டு இதெல்லாம் கட்டி போட்டு தேங்காய் புடுங்க வேணும். என்ன சொல்றதுன்னா மழை வந்துட்டுது, அதனால கொஞ்சம் சிக்கல் தான். என்னண்டு அது மட்டும் மட்டும் இல்லை, தேங்காயை தான் இனி கொண்டு போய் கொஞ்சம் தேங்காயை பிடுங்கி போட்டு உரிச்சிட்டு விற்கவும். யாருக்கு விற்கணும்? அம்மாக்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும், கொண்டு வா கொண்டு வான்னு. இப்போ இன்றைய நாள் வேலை வந்து தென்னையில் இருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு தென்னையை பாருங்க வரப்புறாங்க கொக்கத்தடியோட யோசிச்சு நிற்க போகுது. தென்னையை பாருங்க இந்தா அப்படி இருக்கண்டு. நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா? எதையும் ஒரு சந்தோஷத்தோட ஒரு உற்சாகத்தோட ஒரு வேலையை நாங்க செய்ய தயாராக வேண்டும்.
பாருங்க, இதால் வந்து என்னன்னு சொல்கிறது, இதால் வந்து ஃபுல்லாக ஆயிரம்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டம்தான். கொக்கத்தடியே தூக்கி வச்சுக்கொண்டீங்க, தலையிலேயும் விழுந்து விட்டுருந்துச்சு நேரங்கள்.
கொத்தடின வெயிட்டு
அதுதான் கொக்கத்தடியும் வெயிட்டு தான். என்ன செய்கிறது, பிடுங்கத்தானே வேணும்.
தேங்காய் நேர் போசுக்கு வருது.
பிடுங்கா விட்டாலும் சிக்கல். இப்போ
ஆனா நிறைய தேங்காய் புடுங்கியாச்சு போடாக்குது, நிறைய குலை கிடந்தது
நாங்கள் இல்லாத நேரம் வேற பிடுங்கிட்டாங்க உடனே.
விளங்கு.
இல்லாட்டி நான் உரிச்சு
சே, எங்கட உள்ள கல்லர் எல்லாம் வராயினா
ஏன் என்ன கடை கெடுத்துன்னு வராங்க.
எங்கட கதவை போட்டுறது இல்லை, வேற கதவை இப்படித்தான் இருக்கு. இந்த
இது ஒவ்வொன்றையும் ஒரு குலையில கிடக்கிறதங்கன்னு இப்போ உளம் அம்மே. ஓகே, இப்போ இதில் பிடுங்கியாச்சு. அதே மாதிரி இந்த தென்னையில் வந்து இதில் கொஞ்சம் பழுத்து, இதில் பிடுங்க, இதில் கிடக்கு,
வா வெயிட் பண்ணு.
இதுலேயே கொஞ்சம் பழுத்திருக்கு பாருங்க. ஆமாம், கொக்கத்தடி வைக்க எவ்வளவு,
இது என்ன இது தொக்கண்டு விழுகுது.
அதான் சொல்கிறேன்,
ஆனா இது நல்ல நல்ல அடப்பம் தேங்காய்.
இதான் தொதலுக்குரியது. அங்கே
ம் ஆனா அந்த கல்லுகளில் விழுந்ததோ உடையும் தேங்காய் உள்ள பொச்சு சின்ன
அம்மே பிடுங்க நான் கிடக்கு.
அது கம்பி வெயிட் எல்லாம் அஜி கோல் அடிக்கிறான்.
அதான் டிக்கு டிக்கு கட் பண்ணு. இனி வேற எங்கே பழுத்துருக்கா? வேற
அங்கால அந்த அந்த பக்கம் விழுந்தது இல்லை முடிய பார்க்க அங்கால பழுத்து இருக்கணும். இந்த குலை இல்லையா?
இது பழுத்துட்டு, இது
எது உது பழுத்த மாதிரி ஒண்டை பிடுங்குங்க பாப்போம்.
இந்த சும்மா வைக்க எவ்வளவு.
பழுத்துட்டு தான் டொக்கு டொக்கு கண்டு விழுகுது.
ஐயோ, அந்த கண்டுகளுக்கு மேலே விழுத்திடாங்க.
ஐயோ
அம்மாடி, அம்மா இந்த கண்டுக்கு மேலே விழுந்துட்டிய.
அத்தி
எடுங்கோ.
பார் இங்கே வேற
களைச்சி கொண்டு வர கண்டுக்கு மேலே முறிய போகுது.
இப்போதைக்கு வந்து இஞ்சால வச்சுட்டு இந்த குலை ஃபுல்லாக எல்லாம் பழுத்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நாங்கள் பிடுங்க வேணும்.
ம். ஆனால் உடைய பார்க்கும் மெல்லிசா தட்டுங்க. ஏண்டா ஒரு கல்லில் பட்டோன்னு வடிக்குது. கம்பி ஆடுறாங்க.
கம்பி மாடு கையும் நடங்கு கிட்டு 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 கிட்டு
உங்களை கரண்ட் வயர்கள்.
குறி வச்சா தப்பா எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சிட்டு தான் அடுத்த அலுவல்.
ம். என்ன களைச்சி
கலக்கி இதே இல்லை தூக்கி வச்சு பண்ணிக்கணும் சும்மா.
போலதாங்க உரிக்கணுமே. அதுக்கு
இனி உரிச்சு
கொஞ்சம் உரிங்க, பாவம் தானே நீங்கள். அப்புறம் உரிப்போம், நாளைக்கு தேவையானதை உரிச்சிட்டு.
இஞ்சாலையும் பழுத்துச்சு, இனி இஞ்சாலையும் பழுத்துட்டு.
அது கவனம் தலையிலையும் வரும் டக்குண்டு.
ஓய்
ஓ ம்
சரி இப்போ அங்கே இதிலே கொண்டு பிடுங்கி பார்க்க போகிறோம்.
சரி,
இந்த நல்லா கிளுங்கு
அந்த குலை கிடாக்கட்டும். புறா பிடுங்கோ, எல்லாத்தையும் பிடுங்காயங்கோ.
அப்படியா?
இதான் பிடுங்கோ, இதான் வாசல்ல விழுகுது.
இங்கே
அம்மாடி,
எம்மே இது இவ்வளவு
ஓ இதான் விழுகுது. ஆனால் உண்மையில வீட்டில் எல்லாருமே தென்னம்பிள்ளைய வையும். உண்மையில பலன் தரும். என்ன
உண்மை ரெண்டு தொங்கிட்டு
பிள்ளைய பெற்றாலும் கண்ணீர் தென் என்ன பழமொழி இது பாட்டு இருக்குது.
இது பப்பாசி பழம் மே கிடக்கு. இங்கே ஆனால் தொதலுக்கு உண்மையிலேயே நான் உங்களுக்கு உரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்க.
பிள்ளைய பெற்றாலும்
தொதலுக்குரிய செங்காய் வந்து இதுதான். இப்படி கிடக்கு நல்ல அடப்பம் மிக்சியில் விட்டு அடிக்க சும்மா பால் சுக்கன்னு வரும் புளிஞ்சு அப்படி இருக்கும்.
அது வகையில் நான் வரும் படக்கூடா. அம்மி
அது சரி. ஏய் கண்டும் சரி கண்டும் சரி உலகி போட்டீங்க.
பயப்படுறீர். அட கடவுள்,
சரி சரி, அதை நிமித்தி மண் அணைச்சி விட்டா சரி.
இவ்வளோதான் உரிக்கிறேன் நீ.
சரி சரி சரி. அம்மா வருது நேரத்தான்.
ஓகே, இப்போ நான் வந்து
ம் காணும் காணும். அது இருக்கட்டுங்க, புறா எடுப்போம். இவ்வளோ இங்கே பாருங்க, இவ்வளோ இங்கே பறிச்சிட்டோம்.
இவ்வளோ பிடுங்கினாண்டு இல்லை, இன்னும் மேலே பிடுங்க கிடக்கேண்டா அம்மாக்களுக்கும் கொடுக்கணும் கொண்டு போய்.
ம் எங்கட அம்மா விட்டையும் கொடுக்கணும், உங்களோட அம்மா விட்டையும் கொடுக்கணும்.
அப்போ எல்லாருக்கும் கொடுக்கணும்.
பறிச்சா கொஞ்சம் நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறது ஒரு சந்தோஷம் தானே. என்ன
கலைக்க நினைப்பீங்க, தொக்கத்தை கொக்கத்தடியை தூக்கி பிடிச்சபடியா இப்போ எல்லாம் உண்டா குமிச்சு போட்டு காட்டணும் உங்களுக்கு. வாங்கோ, தேங்காய் எல்லாம் வந்து பிடுங்கியாச்சு. இந்தா இன்னும் இவ்வளோ பிடுங்க இல்லை, இன்னும் பிடுங்க கிடக்கு, உரிக்கல அதாக்களுக்கு. இப்போ தொதலுக்கே எத்தனை ஒரு இருபத்தஞ்சி முப்பது தேங்காய் ஆடும் தானே என்ன?
ஏன் பன்னெண்டு தேங்காய் இருக்கிறேன், பெரிய தேங்காய் பன்னெண்டு.
பன்னெண்டு. ஆ, தொதலுக்கு வந்து நல்ல தேங்காய் நல்ல பால் மேலே இருக்கணுமே.
ஓ நல்லா அடப்பமானது இங்கே இருக்கணும்.
அதான்
உரிங்க உரிங்க,
பாருங்க, இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்து இப்போ உங்களுக்கு தேங்காய் வந்து உரிச்சு காட்டுறேன்.
சுள்ளான் மாதிரி உரிக்கணும்ப்பா.
இந்தா நல்லா தான் இருக்கும் உண்மையிலேயே.
இது உரிக்க ஈஸியாக இருக்குல்ல பாருங்க, உரிக்க ஈஸியாக இருக்குல்ல.
ஹோய், உரிக்க ஈஸியெல்லாம் கண்டு பார்க்க ஈஸியாக இருக்கும்.
ஓ
ம், நல்ல உருண்டை தேங்காய் பந்து மாதிரி. சில வெள்ளையை வாங்கிட்டோம் போட்டாக்கா எங்களுக்கு புட்டு கிடக்கல தானே. என்ன
ஓ இது என்ன வெள்ளையா கிடக்கும்?
இந்த வெடி வெடிச்சும் போட்டு
வெள்ளை பார்த்தீங்களா? நான் சொன்னேன் தானே, ஒரு கிலோ வெள்ளை தேங்காய் எப்படிங்கிட்டிய
இப்போ எங்களுக்கு முக்கியமானது.
தொதலுக்கு.
ம், எடுத்துட்டு மிச்சத்தை நாங்கள்
ஓகே,
புட்டுக்கு முடுக்கல. எல்லாம் மட்டும் இல்லை,
நானே இது உந்த மரம் போடக்க அந்த வெள்ளை தேங்காய் என்ன இது மற்ற மரம்.
இது ம் அதில் நாங்கள் ஆயாமலும் விடையில என்ன வெடிக்குது
ம் അതിൻ്റെ காரணம் தெரியாம இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. தேங்காய் நல்லா பழுத்து கொண்டு வர அப்படியே உள்ள அளவடிக்குது, என்னன்னு என்ன காரணம்னு தெரியாம இருக்கு. காரணம் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி ஒல்லி வத்துற மாதிரி என்ன
ம் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காதான்.
பாருங்க. வீட்டில் நின்றாலும் நெப்பியல் ஏதோ சும்மா வட்டியாக திரியிறாங்க. யாரும் நிற்கிறதோ தெரியாது. வேலை தான் இனி
ஆனால் இப்போ யோசிப்பீங்க, என் கல்யாணத்தை கட்டினேன், என் பிள்ளைகளை பெற்றேன், உமான ஒரே வேலையா கிடக்கு வீட்டில் என்னன்ட்டாரு. ஏன்னா
அது உண்மைதான். சரி இல்லை ஓகே.
இது சரியான வெள்ளை.
அப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்களுக்கு தேவையானதை நாங்கள் உரிச்சு எடுப்போம் என்ன.
ம் தேவையான மிச்சத்தை வைப்போம், வேண்டாம் இப்போ பார்த்து உரிக்கலாம் தானே.
நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் முறிச்சு போட்டு என்ன காட்டுறேன்டா. நாளைய தினம் வந்து எப்போ எத்தனாம் தேதி அதை கேட்ட வேணும் கூட அனுப்பி விடணும்.
அவைக்கு நாளைக்கு தானே நாளண்டைக்கு நாளும் அனுப்பி விடலாம். எப்போனாலும் அனுப்பி விட சொன்னவியல் சும்மா சாப்பாட்டுக்கு.
ஓகே, இது போல் உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் எல்லாமே வந்து பாருங்க. இப்போ தேங்காயை வந்து எங்களோட வீட்டு மேலத்தான் தான் நாங்கள் செஞ்சு உரிக்கிறோமே போட போகிறோம். அப்படி இருக்க எல்லாத்தையுமே வந்து சரியாக தான் செய்ய வேணுமென்றதை நினைக்கிறது. அந்த வகையில் எல்லாமே சரியாக தான் நடக்கும்.
நான் பார்க்க
சரி
என்ன களைச்சி போய் நிற்கிற மாதிரி கிடக்குது. நானும் போய் உள்ளே இருந்துட்டு ஆள் உலகம் எங்கேயும் பிடுங்கி உரிச்சு எடுத்துட்டேன்.
பாருங்கோ, தேங்காய் வந்து உண்மையிலேயே வந்து என்னன்னு சொல்கிறது, இந்த தொதலுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் எல்லாம் நல்லா உரிச்சு வச்சுக்கிறேன். இனி எல்லாத்தையும்
இதில் தெரிவு செய்து எங்களுக்கு எடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு கொடுப்போம்.
அதுதான் எல்லாமே சட்டப்படி தேங்காய் ம் தரமாக தான் இருக்கு
சட்டியெல்லாம் காட்டுறார் கையா.
உண்மையிலேயே. இந்த தேங்காயில வித்தியாசம் தெரியுதோ?
எனக்கு என்ன நான் ஒரு வட்டுரும் போல.
இது இந்த மரம் தான் இல்லை, இது அந்த மரம் தான். ஒன்று பிடிங்க, நல்ல பெரிய தேங்காய்.
ஓ இது நல்ல பெரியது எங்க இல்லை.
ஓகே பாருங்கோ, எல்லாமே வந்து பிடிங்கியாச்சு. உண்மையிலேயே இரவுக்கு குளிச்சு போட்டு அப்படியே நித்திர உள்ள சரி நாரி அப்படி இருக்குது.
ஆ சரி,
இப்போ இவ்வளோ போ இவ்வளோ வந்து உரிக்க கிடக்கு. இப்போ என்ன சொன்னால் நான் அடுத்த வேலை கிடக்குது, இதோட வேலை நிற்கல, அடுத்த வேலை கிடக்கு.
அது அப்புறம் உரிப்பான்.
வீட்டை வீட்டு வேலை கொஞ்சம் கிடக்கு, அடுத்த வேலை. பதினடியால் ஓ அடுத்த வேலை டியூஷன் வேலையை இறக்க போகணும் வேலை ஆக்கலை.
சமைக்கணுமே நீங்கள். ஓமா
அப்போ பதினடியால் இதில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த இதில் தான் நாங்கள் வந்து தொதல் செய்து நீட்டாக செய்ய செய்து கொடுக்க போகிறோம். உடனுரியல் தேங்காயில் தொதல் ஏன்னா அப்படி தானே?
யா செய்முறையை உங்களுக்கு காட்டுவோம் பாருங்க.
சரி, கண்டிப்பாக காட்டிக்கொள்கிறோம். அப்போ சரி, அப்படி வந்து பாருங்க, நீ ஒரு பேக்கில் வந்து எல்லா தேங்காயும் எடுத்து கொண்டு போய் உள்ளே வைக்க போகிறோம்.
உள்ளே வைக்க போகிறோம். ஏழு வாய்க்குள்ள ஊறணும்டா சுவாமியில் எடுத்து கொண்டு போகிறது, தூக்கி கொண்டு போய் சுவாமின்ட்டு ஒரு வாய்க்குள்ள ஊறு.
ம் அதுதான் ஆனால் உண்மையிலேயே நல்ல தேங்காய் எண்ணெய் எல்லாம் என்ன கடையில் நாங்கள் வாங்குற தேங்காயை விட இப்போ சட்டப்படி தேங்காய் ஏண்டால்
யா, உண்மையிலே நல்லதான். நாங்கள் பருவம் பார்த்ததில்ல பிடுங்குறோம்.
ஓ மற்ற அக்காக்களுக்கும் வந்து கொண்டு கொடுக்க கண்ட அக்கா சொல்லி கொண்டு வந்து இருந்தால் கொண்டு வந்து தாதான்னு சொல்லி என் கடையில் வாங்குற தேங்காயத்தை விட நல்ல தேங்காய், கொடியாமத்து தேங்காய் மாதிரி உடனுரியல் தேங்காய் என்ன.
ம் யா,
அதிலே வந்தா இதை நாங்கள் வந்து புட்டுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
வெள்ளத்துக்கு
இதில் கொஞ்சம் வெள்ளை எங்களை கண்டு எடுத்து வச்சிருக்கிறோம். சரியில்லை அதை நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
யா.
அப்படியே வந்து பாருங்க, கடலோட மழை வரப்போகுது. இப்போ நாங்கள் இருக்கிறதுல இருந்து ஒரு எத்தனை மீட்டர் அளவு தூரம் பாருங்க கடல், ஐம்பது மீட்டர் அளவு தூரத்தில் நாங்கள் இருக்கிறோம் கடலுக்கும் இதுலேயும்.
அது ஐம்பது மீட்டர்
அப்படியே கடலோட வந்து மழை வார மாதிரி அப்படியே இருட்டி போய் கிடக்குது.
ஐம்பது மீட்டரும் வருமா?
அப்படியே ஃபுல்லாக
சுனாமி வருமா? மண்டினா நிலநடுக்கம் வரும்.
நிலநடுக்கம் பெருமதுண்டு எல்லாம் சொல்கிறாங்க. வரது வரட்டும். அப்படி வருங்கோ இஞ்சால போட்ட தேங்காய் மற்ற சருமி இஞ்சால வந்து போச்செல்லாம் அள்ளி போட்டிருக்குது. ம் வந்து மழை வந்து போச்செல்லாம் அள்ளி போட்டுட்டு நிற்கிது. இஞ்சால வந்து உரிக்காத தேங்காய் கிடக்குது. தூக்குறதோ இங்கே பாருங்க, ஒரு வேக்கில் போட்டாச்சு.
ஆ,
விதை எங்களுக்கு தொதல்கின்றதுங்க.
இதுக்கு எல்லாத்தையுமே கலந்து வச்சுக்கணும். அப்புறம் எடுப்போம் இல்லை கொண்டு வச்சு.
சரி இவ்வளோ போதும். இந்தா இந்த தென்னை தான் நாங்கள் வேலை ஒன்று செய்ய கிடக்குது. ஏன்னா இந்த ஒல்லி வத்தின மாதிரி தேங்காய் வந்து விழுகுது. அதுக்கும் வந்து ஒரு வழி இருக்குது. தேங்காய் காட்டுறேன் பாருங்க. அந்த தேங்காய் வந்து இந்த ஒடுங்கு தேங்காய் இந்த ஒடுக்கமாக இருக்குது தேங்காய். அதனுடைய ஒல்லி வத்த பார்க்குது இந்த தென்னை தேங்காய். ம் பாருங்க, ஒவ்வொன்றுமே வந்து ஒரு ஒடுக்கமான நிலையில் இருக்கிறபடியால் கொஞ்சம் சிக்கலாக தான் கிடக்கு. அதுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் செய்ய வேணும். தேங்காய் தென்னையை வந்து சுத்த வர வெட்டி விட வேணும். ஓகே மக்களை வந்து பார்த்துட்டு போய் இப்படி தான் நாளாக அந்த வேலைகள் வந்து ஒன்றுமே வந்து போய்கொண்டிருக்கும். அப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.